உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. இன்றைக்கு நவம்பர் மாதம் இருபத்தொராம் நாள் ஆரம்பிச்சிருக்கிறது. எங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்றைய நாளில் தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாள். இந்த நாளிலிருந்து மாவீரர் வாரம் ஆரம்பமாகின்றது. அதே நேரத்தில் இலங்கையின் புதிய நாடாளுமன்றம் கூடிய நாளாகவும் இன்று இருக்கின்றது. அந்த நாடாளுமன்றத்தில் இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் இனவாதத்துக்கு இடமில்லை என்று பேசியிருக்கிற அதே நேரத்தில் மாலை நேர செய்தியாக அல்லது இரவு நேர நேர செய்தியாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை ரஷ்யா உக்ரைன் மீது ஆயிரத்தி எட்டு நாட்கள் ஆகிய நிலையிலும் அதே நேரத்தில் முப்பத்தி மூன்று மாதங்கள் ஆகிய நிலையிலும் ஏவி இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த மும்முனை போட்டியில் நாங்களும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம்ன்றது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த நான்கு தசாப்தங்களாக நாங்கள் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளை கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். அந்த நாள் வாரத்துக்கு முதலே மக்கள் ஒரு கிழமைக்கு முதலே அந்த நாளை கடைபிடிப்பதற்காக தங்களுடைய முன்னேற்பாடுகளை ஆரம்பித்து விடுவார்கள். அதே நாளில் இலங்கையிலும் உலகத்திலேயும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற விடயத்தை வச்சு பார்க்கும்போது யார்தான் எங்களை ஒரு தூக்கி எறிந்தாலும் அவமதித்து நடந்தாலும் செல்லா காசாக நினைத்தாலும் இந்த உலக சமத்துவம் பேணுற இடத்துல ஈழத்தமிழர்களாகிய நாங்கள், அதுவும் யாழ்ப்பாண தமிழர்களாகிய நாங்கள் முக்கியமான இடத்துல இருக்கிறோம்ன்றதை இந்த நாள் நினைவு கூறுகின்றது. அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் வந்து இளம் தலைமுறையினர் வந்து இந்த மாவீரர் நாள் சம்பந்தமான சரியான தகவல்கள் இல்லாமல் இருப்பதை அறியக்கூடியதாக இருந்தது. இப்போ பெரியவர்களுக்கு இது தேவையற்ற ஒன்று, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த முதல் கல் போட்டவர்கள், ரெண்டாம் கல் போட்டவர்கள், மூன்றாம் கல் போட்டவர்கள், அந்த போராட்டத்தில் அந்த அண்ணாக்கள் அக்காக்கள் எல்லாம் இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு இது தேவையில்லை. அதே நேரத்தில் எல்லோருக்கும் தேவையில்லை என்று சொல்லிவிட முடியாது. அடுத்த தலைமுறையினருக்கு இந்த தகவல்கள் தெரிய வேணும் என்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச சில விடயங்களை கதைக்க இருக்கிறேன். இதில் சில நேரங்களில் தகவல்கள் பிழையாகவும் இல்லை இருக்கலாம், அல்லது விடுபட்ட தகவல்களும் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் இந்த காணொலியை யாராவது பார்த்தால் அதனை கீழே தெரியப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பார்ப்பவர்கள் அதையும் தெரிந்து கொள்வார்கள். உண்மையிலேயே சங்கரண்ண வீரச்சாவடைந்த அந்த முதல் மாவீரர் ஆகிய அந்த நினைவைத்தான் நாங்கள் மாவீரர் நாளாக கொண்டாடுகின்றோம் என்றது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நாள் கொண்டாடுவதை விட ஒட்டு மொத்தத்தில் எல்லோருக்கும் முதல் நாளை வைத்து அந்த நாள் மாவீரர் நாளாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடந்த காலங்களில் நான் சில காணொலிகள் போட்டிருப்பேன். இந்த மாவீரர் நாள் கார்த்திகை மாதத்தில் வந்த விடயங்கள், அந்த இறப்பு பிறப்பு சம்பந்தமான காணொலிகள் எல்லாம் போட்டிருப்பேன். அதை நான் இதுக்குள்ளே கொண்டு குழப்பையில் எனக்கு நேரம் இருந்தால் அதை வந்து இந்த சங்கரன் என்ற வீரச்சாவும் அண்ணன் என்ற பிறந்த நாளும் என்ற அந்த விடயத்தை கூட நான் விளங்கப்படுத்தி இருக்கிறேன். அதை நான் திரும்ப ஒருக்கா நினைவூட்டலாமென்று இருக்கிறேன். இந்த காணொலியில் இல்லை. அப்போ இப்படியாக அந்த சங்கரண்ணேன்ற முதல் மாவீரற்ற அந்த நாளை வச்சு கொண்டு மாவீரர் நாளண்டு நாங்கள் அனுஷ்டிக்கிறது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த மா அதன் பிறகு வீரச்சாவடைகிறவர்கள் அல்லது சங்கரண்ண கூட மாவீரர் ஆகின உடனே வந்து யாருக்குமே முதல் தொடக்கத்தில் இருந்து கல்லறை கட்டவில்லை. எல்லோரையும் வந்து அந்த சிதையிட்ட நிகழ்வுகள் தான் நடந்தது. இப்போ நாங்கள் சைவ சமயம் அல்லது இந்துக்கள் என்று சொல்லி சொன்னால் சுடலைகளில் கொண்டே சிதையிடுவது மாதிரி, தீயில் எரிப்பது மாதிரியான நடைமுறை தான் இருந்தது. அந்த அடிப்படையில் எனது ஊர் சுடலையிலும் இரண்டு மாவீரர்கள் எனது உறவுக்காரர்கள், எங்களுடைய கிராமத்தவர்கள். ஒருவர் வந்து யாழ் மன்னிக்கோணம் பலாலி கட்டுவான் பகுதியில் தொண்ணூறாம் ஆண்டு நிகழ்ந்த சண்டையில் நேரடி மோதலில் அவர் குடும்பத்தில் ஒரே மகன், பெயர் இயக்க பெயர் சேனாதி, அவருடைய சொந்த பேர் ரேகச்சந்திரன். உண்மையிலேயே சேனாதி என்று சொன்னால் அப்படி ஒரு நாங்கள் நிமிர்ந்து பார்க்குற அளவுக்கு அவர் உயரமான ஒரு ஆளாக இருந்தவர். அவருக்கும் கூட நாங்கள் தீயிட்டது, எங்களுடைய சுடலையில் தீயிட்டு தான் அவருடைய அடக்கம் செய்யப்பட்டது. போராளிகள் வந்து தான் அது செய்தது, பொதுமக்களுமாக. அடுத்ததாக வந்து மாங்குளம் சண்டையில் தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு மாங்குளஞ்சண்டை மாதம் வந்து அது மாவீரர் நாள் தான். இந்த மாவீரர் நாள் வந்து கடைபிடிக்க தொடங்கிட்டினோம். மாவீரர் கார்த்திகை மாதம்தான் அந்த சண்டை நடந்திருக்க வேணும். அந்த சண்டையில் வீரச்சாவடைஞ்ச மைந்தன் என்று சொல்லப்படுறவர், அவர் சொந்த பேர் ஆனந்தராசா. அவர் என்னுடைய வகுப்பில் நாங்கள் ஒன்றாக படித்தவர்கள். அவர் வந்து மாங்குளத்தில் வீரச்சாவடைகிறார். அவருடைய பொடியும் இங்கே எங்களுடைய ஊர் சுடலையில் தீயில் எரிக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது, நல்லடக்கம். அவருடைய உடலையும் கூட நாங்கள் இங்கே சிதை ஊட்டினோம். அதன் பிறகு அதே நேரத்தில் இன்னொருவர் மாங்குளம் சண்டையில் வீரச்சாவடைஞ்சு அவர் அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து வன்னி மாவட்டத்தில் மு முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்ததால் அவருடைய உடல் வந்து கோடாலிக்கல்லில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதுவும் வந்து இந்த சிதை ஊட்டல் தான். பின்னாளில் தான் அவர்களுக்கெல்லாம் அது ஒரு கல்லறையாக கட்டப்பட்டது. இப்படி போய்கொண்டிருந்த இந்த சிதை ஊட்டல்கள் பின்னாளில் வந்து கிராமத்தில் அவரவர் ஊர்களில் செய்யப்படுகின்ற அந்த சடங்கு முறையெல்லாம் கொண்டு போய் ஒரே இடத்தில் செய்வதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டு முதல் மாவீரர் துயிலும் இல்லமாக கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம் நிர நிர்மாணிக்கப்படுகின்றது. அந்த துயிலும் இல்லத்திலும் கூட எரிக்கப்பட்டது தான். இந்த ஆனையிறவு ஆகாய கடல்வழி சண்டையில் வந்து வீரச்சாவடைந்தவர்களை வந்து அங்கே எரித்தது எனக்கு தெரியும். அந்த சண்டையில் வந்து வீரச்சாவடைந்தவர்கள் யாழ் மாவட்டத்தில் பெற்றோர்கள் இருந்தவர்களை தவிர சில நேரங்களில் வெளி மாவட்டத்து பிள்ளைகள் பெற்றோர்களும் இடம்பெயர்ந்து இஞ்சால இருந்தவர்கள். அவர்களை தவிர பெற்றோர்கள் உறவினர்கள் இல்லாத பிள்ளைகளுக்கு வந்து போராளிகளாக இருந்தவர்களை வந்து சிதை நிற தி இதுவே இந்த கொள்ளி வைக்கிறேன்னு சொல்கிறது, கொள்ளி வைத்து விடுவார்கள். அவர்கள் எந்த மதம் என்று சொல்ல தெரியலை, அப்படி மத பிரிவினை இருக்கையில் அப்போ எல்லோருக்குமே வந்து அந்த நெருப்பில் எரிக்கிறது தான் அந்த முறை, சிதையிலிடுவது. அப்போ அந்த கடமைகளை வந்து போராளிகள் செய்வார்கள் தங்களுடைய சக போராளிகளுக்கு. அந்த வகையில் எனக்கும் ஒரு வாய்ப்பொன்று கிடைச்சது. என்னென்றால், மன்னார் மாவட்டம் பேசாலையைச் சேர்ந்த அவன் வந்து ஒரு அரசியல் துறை அரசியல் கற்ற ஒரு போராளி. ஆனையிறவு சண்டைக்கு அவர்களும் போய் அந்த அரசியலில் க கற்றவர்கள் கூட அரசியல் கற்று நாளைக்கு அரசியல் வேலை மக்களுக்குள்ள போய் செய்ய வேணும் என்ற ஒரு விருப்பத்தோடு கற்று முடித்தவர்கள் கூட அந்த சண்டையில் போய் வீரச்சாவடைந்து வரினம். எங்களோடு நன்கு பழகியவர்கள் இந்த கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்ட காலத்தில். அந்த வகையில் தான் அந்த கண்மணி, கேப்டன் கண்மணி நினைக்கிறேன், கண்மணி அக்கா அவர்களுக்கு அந்த சிதை ஊட்டுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கின்றது. உண்மையிலேயே ஒரு மகனுக்கு தன்னுடைய தாய் தந்தையருக்கு கொல்லி வைத்தால் அவனுடைய வாழ்நாளிலே அது ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாக இருக்கும். அப்போ அப்படியான ஒரு தருணங்கள் கூட சிலருடைய வாழ்க்கையில் இந்த பொது நலத்துக்காக பயணித்தவர்களின் வாழ்க்கையில் நடந்திருக்கும். உண்மையிலேயே பெண்கள் சுடலைக்கு போகாத ஒரு சமுதாயத்திலிருந்து பெண்களுக்கு பெற்றோருக்கு கொள்ளி வைக்கிற வாய்ப்புகள் வழங்கப்படாத ஒரு சமூகத்திலிருந்து சமூக அடக்குமுறைக்காகவும் இன அடக்குமுறைக்காகவும் தங்கள் சுய வாழ்வை துறந்து வெளியில் சென்றவர்கள் பலருடைய வாழ்க்கையில் இப்படியான நிகழ்வுகள் நடந்திருக்கும். உங்களுடைய தோழர்கள் தோழியர்களுக்கு நீங்களும் சிதை வைத்திருப்பீர்கள். எத்தனையோ பேருடைய வித்துடல்களை உங்கள் தோள்களில் சுமந்திருப்பீர்கள். அதெல்லாம் எங்களுக்கு நினைவில் இருக்கும். உண்மையிலே தலைவர் கூட சொல்லுவாராம், நான் யாரையும் நம்பவில்லை மாவீரர்களை தவிரவன் சொல்லி. அப்படியான ஒரு இடத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த உலகத்தில் எங்களை ஆதரித்து செல்வதற்கு யாருமே தயாராக இல்லை. இப்போ எங்களுடைய இனத்துக்குள்ளே இருந்து கூட ஒரு அதிகார அதிகாரத்தை கைப்பற்ற இடத்துக்கு போகிறவர்கள் கூட எங்களை மிதித்து தான் செல்றதை நாங்கள் பார்க்குறோம். ஆனாலும் பல நினைவுகளை சுமந்து பாரத்தோடு நிற்கிற பலரையும் சோர விடாமல் இயக்கிக் கொண்டிருப்பது மாவீரர்கள் தான் என்பதனை எங்களுக்கு வெளியில் இருக்கிற மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, போராளிகள் அல்லாதவர்கள், போராள போராட்டம் என்ற அந்த கட்டமைப்புக்குள்ளே வராமல் இருந்து வந்தவர்கள், அதே நேரத்தில் இன்றைய இளந்தலைமுறை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் மிதித்து செல்லுகின்றோம். எங்களிடம் கல்வி இருக்கிறது, எங்களிடம் பணம் இருக்கிறது, எங்களுக்கு ஊடக வெளிச்சம் இருக்கிறது என்ற நினைப்பில் நீங்கள் ஓடும்போது கொஞ்சமாவது சற்று நிதானித்து ஓட வேண்டும். நான் சொல்லுவது கண்மணி அக்கா, மன்னார் பேசாலை. அன்றைக்கு அந்த அக்காவுக்கு உறவினர்கள் என்று இங்கே யாரும் இல்லை. அந்த அவக்குரிய கடமைகளை கூட அடுத்த கட்ட கடமைகள், இப்போ வீடுகளில் சில கடமைகள் நாங்கள் நிறைவேற்ற வேண்டியிருக்கும், அதை கூட அவர்களுக்கு செய்கிறதுக்கு யாரும் இல்லை. இதெல்லாம் தெரியாமல் தான் இன்றைய சமூகம் இந்த நவீன விஞ்ஞான உலகத்துக்குள்ள தங்களை ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய முத்திரைகளை மட்டும் பதிக்க வேணுமென்றதுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் வரலாறு என்றது எப்பவும் அழிந்து போவதில்லை. அந்த வரலாறுகளை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு பேரவா கொள்ள கொள்ள வேணும். இப்போ யாருமே இந்த உலகத்தில் கடவுளை மறந்து வாழ்பவர்கள் இருக்க முடியாது. கடவுள் என்ற ஒருவர் எப்பவும் பழமையானவர்களாக பழமையானவராகத்தான் இருக்க முடியுமே தவிர அவர் ஒரு புதுமையானவர்களாக புதுமையான மனிதராக இருக்க முடியாது. அப்போ அதே போல் முன்னுக்கு என்ன நடந்தது, மூன்று காலமும் எங்களுக்கு தெரிய வேணும். முன்னுக்கு என்ன நடந்தது, இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாளைக்கு என்ன நடக்கும் என்றதை இந்த ரெண்டு விடயங்களையும் வச்சு நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இன்றைக்கு இந்த காணொலியை கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் கண்மணி அக்கா அவர்களுக்கும் சிதையிடப்பட்டது என்றதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.